சின்ன புள்ள அங்க பாரு, மண்டபமெல்லாம் நல்லா அலங்காரம் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமாண்டி, நல்லா சூப்பராக இருக்குது. எல்லாம் அவங்க மாப்பிள்ளை வீட்டாளுங்க தான் எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. எல்லாம் நல்லா பண்ணியிருக்கிறாங்களாட்டு இருக்குது. சரி வா, உள்ளே போய் பார்க்கலாம்.
இது சின்ன புள்ள, அவங்களாம் இன்னும் பின்னாடி வந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம இப்ப உள்ள போறதா?
ஆமாக்கா, அவங்க வரட்டு வாங்க, நம்ம உள்ளே போய் நம்மளே எல்லாம் ரெடி ஆகலாம்.
ஆமாக்கா வாங்கக்கா. சரி நட சின்ன புள்ள போலாம். நீ சின்ன புள்ள இந்த சாரி உனக்கு ரொம்ப நல்லா இருக்குதுடி.
அப்படியாக்கா, நல்லா இருக்குதா? உங்கள் சேலை கூட ரொம்ப நல்லா இருக்குதுக்கா.
ஆமா சின்ன புள்ள, நீ பேண்ட் சட்டையில இருக்கிறத விட இந்த சேலை கட்டினா உனக்கு ரொம்ப அம்சமா இருக்குதுடி.
அப்படியாடி, நல்லா இருக்கனா? ஆனால் எனக்கு பேண்ட் சட்டை தாண்டி பிடிக்கும். அதில் தான் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். சேலையெல்லாம் ஏதோ ஒரு நாளைக்கு விசேஷத்தன்னைக்கு ஏதோ கல்யாண காட்சிக்கு தான் கட்ட முடியும். அன்னாடு கட்ட முடியுமா? எங்கள் மாமியார் கூட சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க, சேலை கட்டு சேலை கட்டுன்னு. ஆ, எனக்கு பிடிக்காதடி.
ஆமா சின்ன புள்ள, நீ எப்ப சேலை கட்டினாலும் ரொம்ப அழகா இருக்குடி. எங்களை எல்லாத்துக்கும் விட உனக்கு தாண்டி ரொம்ப நல்லா இருக்குது.
சரி வாங்க, முகூர்த்தத்துக்கு நேரமாயிருச்சாட்டு இருக்குது. நம்ம அங்கே போய் நிற்கலாம். இங்கே நின்று என்ன பண்ணுறோம்?
சின்ன புள்ள, வரவங்கள வரவேற்கிறதுக்கு இங்க யாருமே இல்லைன்னு சொல்லி தேனுவோட பாட்டி நம்மளை இங்கே தான் நிக்க சொன்னாங்க சின்ன புள்ள.
அப்படியா, சரி, அப்போ கொஞ்ச நேரம் நின்றுட்டு வேணா போகலாம். முகூர்த்தத்துக்கு வேற நேரம் ஆயிடுச்சடி. நம்ம இங்கேயே நின்றுட்டு இருந்தோம்னா என்ன பண்ணுறது?
சரி விடு சின்ன புள்ள, அவங்க சொன்னதுக்காக கொஞ்ச நேரம் நிக்கல, முகூர்த்த டைம்த்துக்குள்ள போயிடலாம்.
ஆ சரிக்கா, அப்படியே பண்ணலாம்.
அம்மா அம்மா.
இது யார் என்ற மகனா இது?
அம்மா கிண்டல் பண்ணாதீங்கம்மா, என் Dress நல்லா இருக்குதா பார்த்து சொல்லுங்க.
டே அருமையா இருக்குடா, அருமையா இருக்குதுடா. என்ற வையானே எனக்கு அடையாளமே தெரியலப்போ. எப்போ பார்த்தாலும் ஒரு பேகை மாட்டிகிட்டே சுற்றிட்டு கிடப்பான். இன்னைக்கு என்னமே ராஜா கணக்காக ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கிறான்.
எல்லாமே ஆத்தாதாம்மா பண்ணி விட்டாங்க. சரி போங்கம்மா, நான் ஆத்தா கிட்டேயே போறேன்.
ஆ சரி சரி, உள்ளே போய் ஆத்தா கிட்டேயும் உட்காரு, அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருக்காத, சரியா?
சரிம்மா. என் சின்ன புள்ள மல்லிகா வந்திருக்கிறா பாரு. ஆ மல்லிகா வா, மல்லிகா வா வா.
சுப்பாத்தா வாங்க வாங்க, இப்போதான் வரீங்களா? முகூர்த்தத்துக்கு நேரம் ஆயிடுச்சு, உள்ளே போங்க சீக்கிரமா. ஆ மல்லிகாக்கா உள்ளே போங்கக்கா, உள்ளதான் எல்லாரும் உட்காந்துட்டு இருக்கிறாங்க, உள்ளே போங்க.
சரி வாங்க ஆத்தா, நம்ம உள்ள போலாம் வாங்க. ஆ சரி நடடி.
ம் வாங்க ஆத்தா வாங்க. வர நேரமா இது? உள்ளூர்காரங்களே இவ்வளோ நேரம் கழிச்சு வந்தால் எப்படி?
என்னடி பண்றது, கொஞ்சம் வேலை தீரலடி, அதனாலதான். என்னடி முகூர்த்தத்துக்கு நேரம் ஆயிடுச்சா என்ன? ஆ உள்ள போங்க, முகூர்த்த நேரம் ஆயிடுச்சு. கரெக்டாக தான் வந்திருக்கிறீங்க, சரியான நேரத்துக்கு தான். உள்ள போங்க. ஆ சரி சரி, நான் உள்ள போறேன்.
சின்ன புள்ள வா, சின்ன புள்ள நம்மளும் போலாம். அங்கப்பா இங்க நின்றுட்டு இருந்தோம்னா அங்க என்ன நடக்குதுன்னே தெரியாது. வா சின்ன புள்ள உள்ளேயே போலாம்.
ஆ சரிடி அக்கா, மலர் அக்கா, சரி வாங்க நம்மளும் போகலாம்.
ஏ சிம்ரனே, உனக்கு ஆஃப் சாரி ரொம்ப நல்லா இருக்குதுடி.
ஆமாம், எனக்கெல்லாம் இது பிடிக்கவே இல்லை. எதை நீங்கள் சொன்னீங்கிறதுக்காக தான் இதெல்லாம் போட்டேன். இல்லாட்டி இதெல்லாம் யார் போட போகிறான்? எனக்கு இந்த மாதிரியெல்லாம் ட்ரெடிஷ்னலெல்லாம் பிடிக்காது. நமக்கு பேண்ட்டு சட்டை தான் கெத்து. ஆனால் சோனிக்கு தான் நல்லா இருக்குது இந்த ஆஃப் சாரி. சோனி உனக்கு ரொம்ப நல்லா இருக்குதுடி.
ஏ சோனி, ஆமா சோனி, சின்ன புள்ள சொன்ன மாதிரி உன் ட்ரெஸ் ரொம்ப நல்லா இருக்குதுடி. மாயாக்கும் நல்லா இருக்குது. ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் தெரியுது. கலர் தான் வேற வேற நினைக்கிறேன் சோனி. ஆமா பூமாரி, இது தீபாவளிக்கு வாங்கின ட்ரெஸ் தான். நாங்க அன்னைக்கு போடவே இல்லை, இன்னைக்கு தான் அது போட்டுக்கிறோம். ஆமா பூமாரி, நான் தான் இந்த பிங்க் கேட்டேன். அவளுக்கு தான் பிங்க் வேணும்னு சொல்லி அவ பிங்க் எடுத்துட்டா. சரின்னு அப்புறம் எங்க அம்மா வந்து என்னை இதை எடுத்துக்க சொன்னாங்க. சரி, அதனால தான் நானும் இதை எடுத்துக்கிட்டேன்.
ஏ ரெண்டு பேருதுமே நல்லா தான் இருக்குது. பூ மாதிரி உன்னோடதும் நல்லா இருக்குது. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிற மாதிரி இருக்குது, பட்டு துணி மாதிரி ஆஃப் சாரியா?
ஆமா சிம்ரனு, சரி அம்மா தான் இதை எடுத்துக்க சொன்னாங்க, அதான் நானும் எடுத்துக்கிட்டேன். சரி சிம்ரன், என்ன கிஃப்ட் எல்லாம் பெருசா இருக்குது, என்ன வாங்கியிருக்கிறீங்க?
தெரியல சோனி உள்ள என்ன இருக்குதுன்னு. அம்மா தான் இது வச்சிட்டுருன்னு சொன்னாங்க.
சோனி பூமாரி எல்லாரும் வாங்கடி சாப்பிடலாம், பசிக்குது. காலையில இருந்து இன்னும் சாப்பிடாம இங்கே நின்று வெட்டி கதை பேசிட்டு இருக்கிறோம். சிம்ரன் உனக்கு பசிக்கலையா?
ஏ மாயா, எனக்கு தாண்டி பசிக்குது. சரி வாங்க போய் சாப்பிட்லாம். சோனி வா சோனி.
சரி வாங்க போலாம். ஆமா முகூர்த்தம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சாப்பிடலாம்னு நினைச்சா அதே நம்ம இன்னுமே பண்ணாமே உட்காந்துட்டு இருக்கிறாங்க. இன்னும் ஐயர் ஓம வளர்த்திட்டே இருக்கிறாரு. சரி வாங்க நம்ம அதுக்குள்ள சாப்பிட்டுட்டே வந்துடலாம் போல. ஆமா பூமாரி வா, இங்க நின்னாலும் புகை புகையா வருது.
என்ன மாமா, மாப்பிள்ளை விட நீங்கள் தான் ரொம்ப ஜம்முன்னு இருக்கிறீங்க.
ஆமா ஆமா, கொழுந்தியாளுங்களுக்கு எப்ப பார்த்தாலும் கிண்டல் தான்.
அட மாமா, நீங்கள் உண்மையிலேயே மாப்பிள்ளை கணக்காக தான் இருக்கிறீங்க. நான் என்னமோ பொய் சொல்கிற மாதிரி. சரி நடங்க மாமா, உள்ளே வாங்க. முகூர்த்தத்துக்கு நேரம் ஆயிருச்சாம்மா, கூப்பிட்றாங்க போகல. நானும் உங்களை காணும்னு சொல்லி தான் இங்கே வந்தேன்.
சரி வா சின்ன புள்ள, நானும் இந்நேரம் அங்கதான் நின்றுட்டு இருந்தேன், ஒரே புகையா இருந்தது. சரி அதான் கொஞ்சம் இந்த பக்கம் வந்தேன். சரி, காளிமக்கா வாங்க உள்ள போலாம். ஆ வா சீதா போலாம்.
என்ன நீ முந்தாணி கையிலேயே பிடிச்சிட்டு இருக்கிறீங்க, அதை எடுத்து சொருகுனாதான் என்ன?
அந்த போசன புள்ள, இது சொருகுன்னா சரிப்பட மாட்டேங்குது. சரி அதனாலதான் கையிலே வச்சிருக்கிறத. சரி முகூர்த்தம் முடிஞ்சது நம்ம போய் மாத்திக்கிற விடு.
ஆ நான் சும்மா தான் நீ சொன்னேன், நல்லா தான் இருக்குது. விளம்பரத்துக்கு போஸ்ட் கொடுக்குற மாதிரி நல்லா ஸ்டைலாக நிற்கிறீங்க, போங்க.
அது சும்மா கடை எதையோ ஒன்று பேசிட்டே இருப்ப. சரி வா சீதா உள்ள போலாம். ஆ சரிங்க காளிமாக்கா வாங்க போலாம். மாமா வாங்க.
ஆ நட நட சீதா.
மாங்கல்யம் தந்து நானேனா மம ஜீவன் ஹேதுனா கண்டே பத்னாமி சுபாகே தவம் சஞ்சீவ சரத சதாம். ஆ கெட்டி மேலே கெட்டி மேலம்பா. தேனே ஃபோட்டோக்கெல்லாம் நல்லா போஸ் குடுடி. மாப்பிள்ளையெல்லாம் வரும் நல்லா போஸ் கொடுத்துட்டு நிற்கிறாரு. நீ அவருக்கு ஈக்குவலாக நல்லா போஸ் குடுடி. அப்போ தானே ஃபோட்டோஸ் எல்லாம் நல்லா வரும். பின்னாடி வரப்போகிற காலத்தில் அடிக்கடி எடுத்து பார்த்துக்கலாம்டி.
ஏ போதும் சின்ன புள்ள, எனக்கு ரொம்ப கூச்சமாக இருக்குதுடி.
மாப்பிள்ள அவளுக்கு சொல்லுங்க, அவள் இப்படி தான் பண்ணிகிட்ருப்பா. நீங்கள் நல்லா போஸ் கொடுத்து நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து வைங்க. ஆ சரிங்கக்கா.
ஏ பக்கத்தில் வாடி, இன்னும் சேர்ந்தாப்புல நில்லு. ஏன் இவ்வளோ தூரமாக நிற்கிற?
ஏங்க, போதுங்க, எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க நம்மளையவே.
ஏ மாப்பிள்ளை பொண்ணுன்னா எல்லாரும் தாண்டி பார்ப்பாங்க. அதுக்கு என்ன, அதுக்கெல்லாம் கூச்சப்பட்டா போதுமா? இது நம்ம லைஃப் லாங் வச்சு பார்க்கறதுடி. வா கிட்ட வா.
சரி தேனே, நீங்கள் ஃபோட்டோ எடுத்துட்டுருங்க. எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் போய் சாப்பிட்டுட்டு வரேன்.
ஏ போகாதடி, இங்கே நில்லுடி.
ஏ அதான் மாப்பிள்ளை நிற்கிறாரு இல்லடி, அப்புறம் என்ன? இவ்வளோ ஒருத்தி நில்லு நில்லுன்னு இருப்பான். நமக்கு வேற வயிறு வசிக்குது, நம்ம போய் சாப்பிடலாம் போ. ஆத்தா இங்கே என்ன பண்ணுறீங்க? தேன்கிட்ட போய் நிற்க வேண்டியது தானே.
ஆ சாப்பிட்றதுக்கு வந்தேன்டி நானும் உன் ரத்த சலமா எல்லாரும் ஒன்றா தான் உட்காந்து சாப்பிட்டோம். சரி அதான் சாப்பிட்டுட்டு தான் போகலான்ட்டு கை கழுவுறதுக்கு தாண்டி போகிறேன். வா சின்ன புள்ள, நீ சாப்பிடுவா.
ஆ சரிங்க ஆத்தா, நான் சாப்பிட்டுக்கிறேன். நீங்கள் போய் கை கழுவுங்க போங்க.
ஆமாடி எல்லாரும் சாப்பிட்டாச்சு, நீ தான் தேன் கூடயே நின்றுட்டு இருந்தியா? சரி அதான் உன்னை அப்படியே விட்டுட்டு எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டாங்களாட்டு இருக்குது. நீ மட்டும் தான் இன்னும் சின்ன புள்ள சாப்பிடல. அப்புறம் என்ற மகளும் மருமகனும் சாப்பிடலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒரு அஞ்சாறு பேர் தான் இன்னும் சாப்பிடாம இருக்கிறீங்க. சரி போ சின்ன புள்ள, சாப்பிடு போ. நான் எல்லாம் உனக்கு எடுத்து வைக்கிட்டா?
வேண்டாத்தா, அதான் பரிமாறதுக்கு ஆள் இருக்கிறாங்கல்ல, நான் சாப்பிட்டுக்கிறேன், நீங்கள் போங்க, நான் சாப்பிட்டுட்டு வர்றேன்.
ஆ சரி சின்ன புள்ள, சரி சாப்பிட்டுட்டு வா, நான் முன்னாடி நிற்கிறேன்.
ஆ சரிங்க ஆத்தா, போங்க வர்றேன். ஆத்தா இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? தேன் உங்களை கூப்பிட்றாத்தா.
என்ன சின்ன புள்ள தேன் கூப்பிடுறாளா? அம்மா நீயே துணியெல்லாம் மாத்திக்கிட்ட. சேலை கட்டியிருந்தப்ப ரொம்ப அழகா இருந்த சின்ன புள்ள.
ஏன் இப்போ நான் அழகா இல்லையாக்கோ?
ஏ அது இல்லடி, சேலையில இன்னும் சூப்பரா இருந்தடி, அதுக்குள்ள ஏன் மாத்தின?
போங்காத்தா, அந்த சேலையை கட்டிட்டு ஒரே பக்கம் நின்றுட்டு உட்காரவும் முடியல, ஒன்றும் பண்ணவும் முடியல, ஒரே தொல்லையாக இருக்குது. அதான் போய் கழட்டி வச்சுட்டு வந்துட்டாமா. நமக்கு இதுதான் நல்லா ஃப்ரீயாக இருக்கும்.
அது சரிடி, அது என்ன வாய்க்குள்ள ஏதோ முதக்கிட்டே பேசிட்டு இருக்கிற?
அதுவா, அது அப்படியே ரெண்டு லட்டு எடுத்து வாயில போட்டுட்டே வந்தாத்த, அதனால தான்.
ஏண்டி, எங்க வந்தாலும் நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா? எப்ப பார்த்தாலும் எதையோ ஒன்று தின்னுட்டே தான் இருக்கணும். அட விடுறாங்க, சாப்பிட்றதுக்கெல்லாம் ஏதாவது சொல்லிட்டே இருப்ப நீ. எப்ப பார்த்தாலும் சின்ன புள்ளைய ஏதாவது குறை சொல்லிட்டே இரு. அவன் ரொம்ப நல்ல புள்ள, நீ தான் எதையாவது சொல்லிட்டே கிடக்குற. ஆனா உனக்கு தெரியாது ராமாயி, அவன் எப்ப பார்த்தாலும் அப்படிதான் வாய் அசை போட்டுட்டே இருக்கும் நம்ம.
ஏங்கத்தா, உங்களுக்கு ரெண்டு லட்டு கொண்டு வரட்டுமா? சாப்பிட்றீங்களா ஆளுக்கு ஒன்று?
அட போடி, நீ திங்கிறது எல்லாம் எனக்கு கொண்டு வராளாமா? எனக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
அட போங்கத்தா, உங்களுக்கு என்ன தெரியும்? உயிர் வாழ மூணு நேரம் சோறு மட்டும் தின்னா பத்தாதத்தா, இடையில கொஞ்சம் அப்படி இப்படின்னு ஏதாவது தீனியும் திங்கோணும். அது ரொம்ப முக்கியத்தா, ரொம்ப முக்கியம்.
அட போடி, இவ எதையாவது ஒன்று பேசிட்டே இருப்பா. அட விடு ரங்கம்மாக்கா, சின்ன புள்ள எப்பவுமே யதார்த்தமா பேசுறவா, சும்மா அவ்வளோதான் பிடிச்சி ஏதாவது சொல்லிட்டே இருக்கிறீங்க.
ஆத்தா சரி சரி வாங்க, இங்கேயே கதை பேசிட்டு இருந்தா எப்படி? அங்கே உங்களோட வேத்தி புறப்படுறதுக்கு நேரமாயிருச்சு, வாங்க கூப்பிட்றாங்க எல்லாரும்.
சரி வர சின்ன புள்ள, சரி வாரங்க போலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.